ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். Terrace garden tour. என்னோடய டெரஸ் garden னு கேட்டிங்கன்னா இல்லை, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களோட ஒரு அக்காவோட terrace garden tour தான் பார்க்க போகிறோம். எப்போல்லாம் நான் டவுனாக ஃபீல் பண்ணுறேனோ அப்போல்லாம் போய் இன்ஸ்பிரேஷனை இங்கேருந்து தான் போய் வாங்கிட்டு வருவேன். நிறைய அட்டம் பண்ணி அவங்க இவ்வளோ பெரிய இதுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே காரணம் அவங்க சின்ன வயசில் அவங்க அப்பா கிட்ட கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் சேர்த்து இறக்கியிருப்பாங்க இந்த டெரஸில். ஸோ பார்க்கலாம் அவங்க கார்டனை. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுதான் என்ட்ரி. இது ஃபுல் போர்ஷனுமே வந்து டெரஸ்க்காக விட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன போர்ஷன் தான், பட் அதுலேயுமே அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வெரைட்டிஸாக வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், தக்காளி எவ்வளோ அழகாக வந்து ரெக்டாங்குலர் பேக்கில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாட்டில் பாட்டிலாக கலர் கலராக எதுக்கு தொங்க விட்டுருக்காங்கன்னா லைக் ட்ரிப் இரிகேஷனுக்காக. லைக் இப்போ இந்த வெயில் காலத்தில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், நீங்கள் வந்து மஞ்சளோட பூ பார்த்துட்ருக்கீங்க. இவங்க வந்து பொங்கலுக்கெலாம் வந்து மஞ்சள்லாம் வாங்கவே இல்லை. இது மஞ்சள் கொத்துலாம் வந்து இங்கேருந்தே பிடுங்கிட்டு போய் தான் வந்து ஆமாம் அவங்க ஸ்பெஷலான அக்கேஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் ஒரு ஓவரால் வியூ மாதிரி, ஒரு ஃபர்ஸ்ட் ரோவோட வியூ மாதிரி. ஸோ தக்காளி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே கத்திரிக்காய். கத்திரிக்காய்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக வந்திருக்கு, எவ்வளோ ப்ராடாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ எல்லாமே இவங்க இந்த செட் ஆஃப் இதுக்கு மட்டும் ட்ரிப் இரிகேஷன் வச்சு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து லில்லி பாட், அதில் வந்து அவங்க நிறையா ஃபிஷ்லாம் விட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், முருங்கை மரம் டெரஸில், அதுவும் ஒரு இதில் இவ்வளோ முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இவங்க பண்ணியிருக்க சின்ன சின்ன பாட் டீட்டெயிலிங்லாம் பாருங்கள். அவங்க எந்த அளவுக்கு garden லவ் பண்ணியிருந்தா வந்து அவங்க வந்து பாட் கூட டிஐஒய் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ நீங்கள் இப்போ சாப்ளிங் போட்டிருக்காங்க அவங்க. எப்படின்னா வந்து ஒரு சாப்ளிங் வந்து பூ விட்டு காய் விடும் போதே அவங்க வந்து நெக்ஸ்ட் பேட்ச் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு எப்போவுமே வந்து ஃபேமிலிக்கு தேவையான ஃபுல் ஹார்வெஸ்ட் லைக் vegetables வந்து பேசிக் vegetables இங்கேருந்தே எடுத்துக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவாங்க. இதெல்லாம் வந்து இது பச்சை மிளகா செடி இப்போ தான் பூ பூத்துட்ருக்கு. இப்போ தான் சாப்ளிங் போட்டிருக்காங்க அவங்க மறுபடியும். இங்கே சைடில் ஃபுல்லாகவே ப்ரைவசி பர்பஸ்க்காக அவங்க கொடி மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து பூ செடி தான் கொடியாக வர்றது, கிளைம்பர்ஸ். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீசனும் வித்தியாசமாக அவங்க எப்போவுமே ட்ரை பண்ணுவாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவங்க சஸ்லன்ஸ் அது மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ செமையாக வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், டர்னிப்பு, ரேடிஷ், பீட்ரூட் இதெல்லாமே அவங்க வைப்பாங்க. நம்ம chennai வெயிலில் வந்து நம்மளுக்கு தக்காளி வளர்கிறதே பெரிய விஷயம். இவங்க வந்து ஷேட் நெட் போட்டு எவ்வளோ அழகாக வந்து பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஸோ நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா, எவ்வளோ ஆர்வம் கொடுத்துருந்தா அவங்க வந்து டிஐஒய் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணி பாட்லாம் அவ்வளோ லவ் பண்ணுறாங்க அவங்க கார்டனை. ஸோ கற்பூரவள்ளி இது நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இருந்தாங்கன்னா வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். சளி பிடிச்சிக்கிச்சுன்னா. அவங்க இதில் கார்டனோட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலிங் கூட வந்து விட மாட்டாங்க. ரொம்ப குட்டியாக இருந்தால் கூட கண்டிப்பாக அதை அழகாக வச்சுருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மூடி போட்டெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு அவங்க சொல்லுவாங்க பாருங்கள். இப்போ வந்து அவங்க நமக்காக வந்து கம்போஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறாங்க.
இது எல்லாமே வேஸ்டேஜ் இது.
ஆ.
சரியா? எல்லாமே காய், கீழே பெருக்கிற இதுவு, சரியா, காஞ்ச இலைகள் அதெல்லாம் போட்டது. அதுக்கப்புறமா
எத்தனை நாள் ஆச்சுக்கா அது?
1 month, 1 to 2 month அளவு பொறுத்து இருக்கு.
1 மந்த்ல கம்போஸ்ட் ரெடி ஆகுது. மண்ணும்
நம்ம எவ்வளோ அளவுக்கு யூஸ் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி. நீ கொஞ்சமா போட்டினா ஒரு 1.5 மாசத்துல எடுத்துடலாம்.
மண்ணும் இதுவும் சேர்த்து கலவை. ஓகே.
ஃபுல்லா போட்டுட்டு மூடி நிப்பான்னு நிழலாண்ட வச்சுட்டீங்கன்னா 2 மந்த். இது கூட இன்னும் கம்ப்ளீட் ஆகல, இன்னும் இதுவாகல, கலரி விடலாம்.
அப்பப்போ கிளறி விடணும். இதுதான் பிளாக் கோல்ட்லக்கா?
ஆமா, இதான் இன்னும் வரணும்.
ம்.
எப்படிதான் கிட்டத்தட்ட 3 மந்த் ஆயிடும் ஃபுல்லா செட்டில் ஆகிறதுக்கு.
3 மந்த்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகுறதுக்கு.
3 ஆயிடும்.
ம்.
இந்த மாதிரி நட்டிட்டோன்னா ஏதாவது ஒரு ஓட்டை போட்ட மாதிரியோ இல்லை ஓட்டை போடலாம் கூட பரவாயில்ல, நோ ப்ராப்ளம்.
ஓகேக்கா.
இந்த மாதிரி மூடி வச்சிட்டீங்கன்னா 3 நாளைக்கு வெயிலுக்கு உனக்கு இதுவாகாது, இது செட் ஆயிடும் உனக்கு.
இதனால தான் மூடி வச்சிருக்கீங்களா?
ஆமா, மூடி வச்சிட்டீங்கன்னா உனக்கு வாடாது, அந்த இலையும் வந்து வெயிலுக்கு சுருங்காது.
ஓகே. எடுத்து
ஓகேவா? ஸோ அழகா இருக்கும், எதுவுமே எஃபெக்ட் ஆகாது உனக்கு.
செம டிப்ஸ்க்கா.
இவங்க ஸ்மால் பிஸ்னஸ் மாதிரியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. கஸ்டமர்ஸ் கேட்குறபடி அவங்க சாப்ளிங்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஓரளவுக்கு வளர வச்சு நம்மக்கிட்ட ஒரு சின்ன ரேட் அமௌண்ட் வாங்கிட்டு கொடுப்பாங்க.
வித்து பாட்டோட சரியா, ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் ரேட்டு. ஸ்டார்டிங் 17ல இருந்து இருக்கு.
17 ருபீஸ்லேருந்து 70.
70 ருபீஸ், 70. ஓகே. ஆமாம்,
ஓகேக்கா, சூப்பர்.
இது ஒண்டி தான்.
இது மட்டும்தான் சேல்ஸா? மற்றதெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
இது ஒண்டி தான் இப்போதைக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் சில சாம்பிளிங்ஸ் இருக்குது. இதுவும் 10, இது வந்து 10.
ஓகேக்கா. நீங்கள் 5 ருபீஸாக்கா?
இதெல்லாம் 5.
இது ரேடிஷில்?
இது ரேடிஷ் இல்லை, இது நூக்கல்.
ஆ ஓகேக்கா.
இது நூக்கல், இது டர்மிக். டர்மிக் 10.
ஓகேக்கா.
10 ருபீஸ். அதான் 5 to 10க்குள்ளே இருக்கும். அதுக்கு மேலே போகாது.
இது எல்லாமே வந்து 5 to 10ங்களா?
ரேர் சீடு தான் வந்து ரேட் அதிகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.